عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تبارك وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألا بذكر الله تطمئن القلوب. وقال النبي صلى الله عليه وسلم: مثل الذي يذكر ربه والذي لا يذكر ربه كمثل الحي والميت، أو كما قال عليه الصلاة والتسليم. பேரன்பாளன் பேரருளாளன் எல்லாம் வல்ல இறைவனை புகழ்ந்து சலாத்தும் சலாமும் சத்திய தூதர் நம் உயிரினும் மேலான உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் வெளிநடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் நல்லோர் நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய அருளும் சாந்தியும் உண்டாகட்டுமாக. கண்ணியத்திற்குரிய ஹாஜிகளே, ஹாஜாக்களே, எல்லாம் வல்ல இறைவன் நம்மை இங்கு வரவழைத்து இந்த உம்ராவை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை தந்தான். அதற்கு நாம் நன்றி செலுத்தும் பொருட்டு இங்கு வந்து நாம் செய்த அனைத்து இபாதத்துகளையும் உம்ராக்களையும் தொழுகைகளையும் துஆக்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக, இப்பெரும் பாக்கியத்தை நம் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் அல்லாஹ் தந்துருள வேண்டும் என்றும், நம் மஹல்லாவாசிகள், நம் ஊர் மக்கள், நம் நாட்டு மக்கள், கலிமாச்சொன்ன அனைவரும் இங்கு வந்து செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள்வானாக என்று பிரார்த்தித்தவனாக, நாம் வந்திருக்கக்கூடிய நோக்கம் அல்லாஹுவை நெருங்குவதாகும். அல்லாஹுவை நெருங்குவது என்று சொன்னால் அல்லாஹுவை நெருங்குவதற்கு பல அமல்கள் இருக்கிறது. அதிலே இறை தியானம், இறை தியானம் என்பது அல்லாஹுவை நெருக்குவதற்கு முக்கியமான ஒரு காரணமாக அமைகின்றது. இப்போ அல்லாஹுவை தியானிப்பதற்காகத்தான் நாம் இங்கு வந்திருக்கிறோம். அந்த தியானம் என்பது பல பல தோற்றங்களில் தவாப் செய்வதாக இருக்கும், சை செய்வதாக இருக்கும், இறை தியானங்களாகிய அந்த திக்ர்கள் அதை செய்வதாக இருக்கும், தொழுகையாக இருக்கும், இன்ன பிற வணக்கங்கள் எவையெல்லாம் ஹரம் ஷரீஃபில் நாம் செய்து கொண்டிருக்கிறோமோ அனைத்தும் அல்லாஹுவை நெருக்கி வைக்கக்கூடிய காரியங்களாக அமைகின்றன. இந்த ஏழு என்ற எண் அதற்கும் நம்முடைய அமல்களுக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது. ஏழாம் எண் இருக்கிறது, ஏழு ஏழு நம்பர் சொல்றோம்ல, வானங்கள் ஏழு, வார நாட்கள் ஏழு, தவாஃபில் எத்தனை சுற்றுகிறோம்? ஏழு சுற்றுக்கள், சையில ஏழு சுற்றுக்கள். இப்படியாக அந்த ஏழு என்ற எண்ணை அல்லாஹ் நமக்கு, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஏழு எண் ஏழு எண்களை கொடுத்து இப்படிப்பட்ட அமல்களை செய்யணும்னு சொல்றான்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய கட்டளையும் அதுதான். ஸோ இந்த அடிப்படையில நாம் செய்யக்கூடிய வணக்கங்கள்ல ஒரே ஒரு தஸ்பீஹ், அதை நாம் அதிகம் அதிகம் செய்கின்றோம். அந்த தஸ்பீஹ் கலிமத்து தௌஹீத் அப்படின்னு சொல்லப்படும். கலிமத்து தௌஹீத். இந்த கலிமத்து தௌஹீத் என்ற இந்த வார்த்தை இருக்கிறது அல்லவா, இதை நாம் எந்தெந்த சந்தர்ப்பங்களெல்லாம் சொல்கின்றோம் என்று சொன்னால், சஃபா மர்வாவில், சஃபாவில் நின்று காபாவை முன்னோக்கி நம்ம நேற்று ஓதணும், லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். சில ரிவாயத்துகள்ல யுஹ்யி வ யுமீத்து என்ற வார்த்தையும் சேர்க்கப்பட்டிருக்கிறது. இப்ப அதிகமாக லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று சொல்றோமே, இந்த கலிமத்து தௌஹீதுக்கு தாஜுத் திக்ர், நாம் செய்யக்கூடிய அத்தனை இறை தியானங்களுக்கும் கிரீடமாக அமைகிறது. எவ்வளவு திக்ர்கள் செய்றோம், சுப்ஹானல்லாஹ் சொல்றோம், அல்ஹம்துலில்லாஹ் சொல்றோம், அல்லாஹு அக்பர் சொல்றோம், லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றோம். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு என்று ஆரம்பிக்கக்கூடிய இந்த கலிமத்து தௌஹீதுக்கு பெயர் தாஜுத் திக்ர். திக்ர்களுக்கெல்லாம் தலை சிறந்தது. ஏன் இப்படி சொல்லப்படுகிறது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நமக்கு சான்றளிக்கப்பட்டிருக்கிறது, லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்ற இந்த கலிமத்து தௌஹீதை யார் ஒருவர் தினமும் நூறு முறை ஓதுகின்றார்களோ, இலகுவானது, எல்லாத்துக்கும் மனப்பாடம் இருக்கும், நூறு முறை ஓதுகின்றார்களோ எவ்வளவு பெரிய பலன் என்று சொன்னால் நூறு பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, நூறு அந்தஸ்துகள் வழங்கப்படுகிறது, நூறு நன்மைகள் வழங்கப்படுகிறது. பாவங்கள் அளிக்கப்படுது, நன்மைகள் வழங்கப்படுது, அந்த அந்தஸ்துகள் வழங்கப்படுகிறது. இதை தவிர இன்னொரு முக்கியமான செய்தியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் இந்த லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். நான் அடிக்கடி ஏன் இதை சொல்றேன்னா எனக்கு நன்மை கிடைக்கும். சும்மா வெறும் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹுன்னு சொல்லி தொடர்ந்து சொல்லாம முழு வார்த்தையை நான் ஏன் சொல்றேன், எனக்கு நன்மை, உங்களுக்கு நன்மை கிடைக்கும். இந்த வார்த்தை ஓதுவதன் காரணமாக ஷைத்தான் தூரமாகின்றான். ஷைத்தான் தூரமாகிறான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஷைத்தானுடைய சூழ்ச்சிகள் என்பது ரொம்ப அதிகமாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்ன ஷைத்தான யஜ்ரி மினல் இன்சானி மஜ்ரத்தம்.
ஷைத்தானாகப்பட்டவன் மனிதனுடைய இரத்த நாளங்களில் சுற்றி கொண்டே இருக்கிறான். நல்ல காரியங்களை செய்ய விட மாட்டான் ஷைத்தான். இது அல்லாமல் ஷைத்தானின் சூழ்ச்சிகளின் காரணமாக பல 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 மனக்குழப்பங்கள் ஏற்படும். ஷைத்தானின் சூழ்ச்சியின் காரணமாக சில பல சமயங்கள்ல ஒரு பயம் இருக்கும், ஒரு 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 அதிர்ச்சி ஏற்படும், பல நேரங்கள் ஏற்படும். அதெல்லாம் ஷைத்தான் ஏற்படக்கூடியதுதான். சூரத்து நாஸ்ல ஓதுறோம்ல, அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ். அர்த்தம் என்ன? மனிதர்களின் உள்ளங்களில் தேவையில்லாத குழப்பங்களை ஏற்படுத்துவான். அப்படிப்பட்ட குழப்பத்தை விட்டும் யா அல்லாஹ் உன்னிடம் பாதுகாவல் கேட்கிறேன் என்ற இந்த வசனத்தின் அடிப்படையில ஷைத்தானின் பல சூழ்ச்சிகள். இன்னும் சொல்ல போனா, தொழுகைக்காக நாம் தயாராகும் பொழுது, தொழுகைக்கு தயாராகிறோம், அதான் சொல்லப்பட்டது, அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர், அல்லாஹுடைய அழைப்பு வருகிறது. இந்த அதான் சொல்லும் பொழுது ஷைத்தானாகப்பட்டவன் தலை தெறிக்க ஓடுகிறான். ஹதீஸின் வார்த்தை அப்படியே சொல்ற, அதாவது குதிங்கால் பிடரியில் படும் அளவுக்கு, புரியுதா? குதிங்கால் பிடரியில் படும் அளவுக்கு ஓடுறான்னா பாருங்களேன், பாங்கு சொல்லும் பொழுது, அதான் சொல்லும் பொழுது. அந்த அதான் முடிந்ததற்கு பிறகு ஷைத்தான் அதான் சொல்லி முடிச்சிட்டாங்க. அடுத்து அவனுடைய வேலை என்னவாக இருக்கும் என்று சொன்னால், நல்லடியார்கள் இந்த அதானை கேட்டுவிட்டு தொழுகைக்காக தயாராகிறார்கள். பள்ளிவாசலுக்கோ பெண்கள் வீடுகளிலோ தொழுகைக்காக தயாராகும் பொழுது அந்த ஷைத்தான் வருகின்றான். நாம் தக்பீர் கட்டிய உடனே ஷைத்தான் வந்துடுறான் உள்ள. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நாம் தக்பீர் கட்டிய உடனே சலாம் கொடுக்கும் வரைக்கும் உஸ்குர் கதா உஸ்குர் கதா, இதை நினைச்சு பாரு, அதை நினைச்சு பாரு, ஏன் இதெல்லாம் மறந்துட்ட. பாத்தீங்கன்னா பல விஷயங்கள்ல நினைச்சு நினைச்சு பார்ப்போம், முக்கியமானது மறந்து போயிடும். எப்ப ஞாபகத்துல வரும்? தக்பீர் கட்டணும்னு வரும், சலாம் கொடுத்தோன்னு மறந்து போயிடும். பார்த்திருக்கீங்களா? ஷைத்தான் இது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ரசூலுல்லாஹ்வோட வார்த்தை அப்படியே நடந்து கொண்டிருக்கிறது. எது நினைச்சுப்பார் அதை நினைச்சுப்பாருன்னு சொல்லி தொழுகையை கெடுப்பதற்கான முயற்சியில் இருப்பான். கடைசியில் எந்த அளவுக்குன்னு சொன்னா, லா எதிரி கம் ரக்அத்தன் ஸல்லா கமா கால், எத்தனை ரக்காத்து தொழுதோன்னு கூட அவனுக்கு தெரியாம போயிடும். பார்த்துக்கிறோமா இல்லையா? தொழுதுட்டே இருப்போம், ரெண்டாவது ரக்காத்தா மூணாவது ரக்காத்தா, ஒழு செஞ்சுட்டு இருக்கிறோம். ஒழு செய்யும் பொழுது ரெண்டு தடவை கழுவணுமா மூணு தடவை கழுவணுமா? ஏன் தவாப் செய்யும் பொழுது கூட ஏன் அந்த தஸ்பியை வச்சு உருட்டிட்டு போறோம்? ஏன் ஒருத்தருக்கு ஒருத்தர் நினைவூட்டிக்கிறோம்? எத்தனாவது ரவுண்டு? மூணு முடிஞ்சிருக்கு, நாலு ஸ்டார்ட் பண்றோம், சைத்தானை உள்ள விட்டுறக்கூடாதுன்ட்டு. அப்ப அப்படி இருந்தும் கூட அந்த சைத்தான் ஆகப்பட்டவன் மூணாவது அல்லது நாலாவது ஒரு குழப்பத்தை ஏற்பட்டு விட்டுருவான்.
இந்த நேரத்துல மார்க்க சட்டம் மசாயில் என்ன சொல்லுது பொதுவாக நம்ம தெரிஞ்சுக்கணும். தவாப் செய்யும் பொழுது மட்டுமல்ல, தொழும் பொழுதும் ஒழு செய்யறப்ப கழுகும் பொழுதும் நமக்கு வந்து எத்தனை தடவை நம்ம கழுவுனோம், எத்தனை ரக்கா தொழுதோம், எத்தனை சுற்று சுற்றினோம் என்பது வரும் பொழுது கண்டிப்பா ரெண்டு விஷயங்கள் நமக்கு ஊசலாடிக்கிட்டு இருக்கும். நாலா மூணா, நாலா அஞ்சா ஏற்படும். இந்த நேரத்துல நீங்கள் எதை தீர்ப்பு செய்து கொள்ள வேண்டும் என்றால் குறைந்த எண்ணிக்கையை நீங்கள் தீர்ப்பு செய்து கொள்ளுங்கள். நாலா மூணான்னு வரும் பொழுது என்ன செய்யணும்? மூணு முடிவு பண்ணிட்டு வேலையை ஆரம்பிச்சிடணும். அங்கே நின்றுட்டு இருக்க கூடாது. தொழுகையில ரெண்டாவது ரக்காத்தா மூணாவது ரக்காத்தா என்ன செய்யணும்? ரெண்டு ரக்காத்தான் தொழுத முடிஞ்சுச்சு. மூன்று ரக்காத்து தொழுது இருந்தாலும் கூட சந்தேகம் ஏற்பட்டதன் காரணமாக இரண்டு என்ற கணக்கோடு முடிச்சுக்கணும். முடிச்சுட்டு அப்படியே மூணு நாள் ஆரம்பிச்சுக்க வேண்டியது. இப்படியாக ஷைத்தானாகப்பட்டவன் மனிதனுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு கட்டத்திலும் வந்து கொண்டிருப்பான். அந்த ஷைத்தான் தூரமாக்கப்படுகிறான். எதன் காரணமாக? லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்ற இந்த கலிமத்து தௌஹீதை ஓதுவதன் காரணமாக. இந்த கலிமத்து தௌஹீத் என்பது ஹஜ்ஜுக்கு வரக்கூடிய ஹாஜிகள் இருக்கிறாங்கல்ல, ஹாஜிகள், அந்த ஹாஜிகள் அரஃபா தினத்தன்று லுஹர் நேரத்திலிருந்து மக்ரிப் நேரம் வரைக்கும் இருப்பதற்காகத்தான் ஹஜ்ஜுக்கே வர்றாங்க. மினாவில் தங்குறது வாஜிப். மினாவில் தங்காவிட்டால் ஒரு ஆடு பலி கொடுத்துட்டா போதும். ஆனால் அரஃபாவில் தங்குவது என்பது கடமை. அல் ஹஜ்ஜு அரஃபா, அரஃபாவில் தங்குவது கடமையாகும். அரஃபாவில் தங்காவிட்டால் ஹஜ்ஜு கூடாது. அப்படிப்பட்ட முக்கியமான அந்த நாள் இருக்குல்ல, அந்த நாள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை என்ன? லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று ஓத சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த கலிமத்து தௌஹீத் தான் எனக்கும் அல்லாஹ் ஓத சொன்னா, எனக்கு முன் இருந்த நபிமார்கள் அவர்களையும் அல்லாஹ் ஓத சொன்னா. அப்படிப்பட்ட உயர்தரமான உன்னதமான இந்த கலிமத்து தௌஹீதை நாம் தினமும் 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 ஓதி வந்து கொண்டிருக்க வேண்டும். இதுல இன்னொன்னு கூட, உடல் உள்ளம், உடலுக்கும் உள்ளத்துக்கும், உள்ளத்துக்கான நோய்கள் இருக்குது. உள்ளத்திற்கான நோய் என்ன? புறம் பேசுதல், தவறான சிந்தனைகள், உள்ளத்திற்கு ஏற்படக்கூடிய நோய்கள். உடலுக்கு ஏற்படக்கூடிய நோய்கள் காய்ச்சல், தலைவலி, நெஞ்சுவலி, நெஞ்சடப்பு நிறைய இருக்கும். அது மாதிரி இருந்துகிட்டு இருக்கும். இந்த உடல் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கும் நிவாரணமாக இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு அமைஞ்சிருக்குது. அதனால இதில் நாம் முழு கவனம் செலுத்தி அதிகம் அதிகம் ஓதி வர வேண்டும் என்ற செய்தி முதலில் தெரிந்து கொள்வோம். அடுத்த